வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்தியா பாகிஸ்தான் பற்றியான ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ஜனவரி ரெண்டாம் தேதி ஜெய்சங்கர் அவர்கள் பேசும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தார். You can say please share water with me but I'll continue terrorism with you. This is not reconcilable. Performs clear கட்டான ஒரு மெசேஜ். இதில் என்னென்னா, எனக்கு தண்ணி கொடு, என்கிட்ட பங்கீடு நிதி கொடு, தண்ணி கொடு, நான் உனக்கு வந்து பய பதிலுக்கு பயங்கரவாதம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீ பண்ண முடியாது. இது ரீகன்சிலபிள் கிடையாது. இதில் வந்து பேச்சுவார்த்தை இடம் கிடையாது அப்படின்ற போது கிளியர் கட்டாக இங்கே மூணு விஷயத்த ஜெய்சங்கர் அவர்கள் பண்ணுறாரு. இதில் இந்தியா பண்ணுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியா பாகிஸ்தான் ரிலேஷன் அப்படின்றது இரு நாடு உறவு கிடையாது. பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடு. இது பயங்கரவாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. எந்த இடத்துல பாகிஸ்தான் போய் நின்னாலும் பயங்கரவாதத்தை நிறுத்தினா மட்டும்தான் இங்கே பாகிஸ்தானோடைய அடுத்த கட்ட உறவு அப்படின்றது இருக்கும் அப்படின்றது இந்தியாவுடைய கிளியர் ஸ்டாண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உலக அரங்கில் இந்தியா ஒரு ரேஷ்னல் ஆக்டர். நாங்கள் போய் பாகிஸ்தான்கிட்ட சண்டெல்லாம் போடலை, தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணல. பட் குறிப்பாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஐநாவுடைய பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ஜெய்சங்கர் சொல்லியிருந்தார், neighbour that is an epicentre of global terrorism for decades. உலகத்தோடைய பயங்கரவாதத்துக்கு அடித்தளமாக இருக்கிறது எங்களுடைய நெய்பராக இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிளியர் கட்டாக இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத நாடு, இந்தியா இதுக்கு இதனால் பாதிக்கப்பட்ட நாடு. பட் நாங்கள் ரேஷனலாக தான் போயிட்டுருக்கோம். எங்களுக்கு பொருளாதாரம் இருக்குது, எங்கள் நாட்டு மக்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம், தேவைப்படக்கூடிய இடங்கள்ல நாங்கள் இராணுவ நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய டொமஸ்டிக் ஆடியன்ஸ், பாகிஸ்தான் மக்களுக்கும் நம்ம ஒரு செய்தி கொடுத்துருக்கோம். இதே ரேஞ்சில் நீங்கள் போயிட்டு இருந்தீங்க, உங்களோட ஜிகாதிகளை வளர்த்துக்கிட்டு இந்தியாவில் அனுப்பிச்சிட்டு இருந்தீங்க, இந்த சோகால்டு ஜிகாதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல், விவசாயத்துக்கு தண்ணி இல்லாமல் நீங்கள் பட்னியில் சாக வேண்டியது இருக்கும் அப்படின்ற கிளியர் கட்டான மெசேஜை அவங்களுடைய சிவிலியன்ஸுக்கும் நம்ம கொடுக்குறோம், அவங்களுடைய இராணுவத்துக்கும் கொடுக்குறோம். இப்போது நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி பாருங்கள். இது வந்து ஒரு மல்டி இன்ஸ்ட்ருமெண்ட் ஸ்ட்ராட்டஜி, வெறும் இராணுவ ரீதியான மட்டும் கிடையாது. இராணுவ ரீதி ஆப்ரேஷன் சிந்தூர் நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. இன்ஸ்டிடியூஷனலாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி மூணு சிந்து நதி ஒப்பந்தம் அப்படின்றது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. எக்கனாமிக்காக பார்த்தீங்க அப்படின்னா சார்க்கில் கொடுத்துட்டு இருந்த அந்த வீசா எக்ஸம்ஷன், நூற்றுக்கான ஆயிரக்கணக்கான பாகிஸ்தானிகள் இங்கே கல்யாணம் ஆகி செட்டில் ஆனதெல்லாம் பார்த்தோம், அவங்களெல்லாம் துரத்தி விட்டுருக்கோம். அதே மாதிரி அட்டாரி வாகா பார்டர் அப்படின்றது மூடப்பட்டிருக்கு. டிப்ளமேட்டிக்கலாக பார்த்தீங்க அப்படின்னா ஐநா மற்றும் பல பொதுக்கூட்டங்களில் பல அலையன்சஸில், பிரிக் போன்ற அலையன்சஸில் இந்தியா பாகிஸ்தானை கார்னர் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போது இந்த இடத்துல இந்த ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்றது தான் மீண்டும் மீண்டும் வருது. பயங்கரவாத செயல் அப்படின்றது ஆக்ட் ஆஃப் வார். இதில் எந்த காம்ப்ரமைஸும் இந்தியா பண்ணாது. எந்த விதமான பயங்கரவாத தாக்கலம் நீங்கள் பண்ணினாலும் அதற்கு நிச்சயமாக இந்தியா வந்து பதிலடி கொடுக்கும். ஸோ முதல்ல நான் இராணுவத்தில் இருக்கும்போது மும்பை தாக்குதல் நடந்துச்சு, கொடுக்கலாமா? இராணுவம் தயாராக தான் இருந்துச்சு, நாங்கள் எல்லையில் தான் இருந்தோம். பட் கொடுக்கலாமா வேணாமான்ற ஒரு டயலாமா இருந்துச்சு. ஏன்னா அது நியூக்ளியர் நாடு, இவனுங்கிட்ட ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு இருந்துச்சு. இன்றைக்கி அதெல்லாம் கிடையாது. உள்ளே ஏதாவது ஒரு பயங்கரவாத செயல் நடந்துச்சுன்னா நீ அடி வாங்குறது நிச்சயம் அப்படின்றது. ரெண்டாவது, நியூக்ளியர் வெப்பன், இவங்களுடைய நியூக்ளியர் பிளாக்மெயில் இன்றைக்கி இர்ரிலவெண்ட். இவங்களோட அணு ஆயுதங்களை வச்சு ஒன்றும் கிழிக்க முடியாது, நீ ஒன்றும் எதுவுமே அணு ஆயுதத்தை நீ எடுக்கவே முடியாது, அதுக்கு முன்னாடியே இந்தியா முடிச்சிரும் அப்படின்றதுக்கான ஒரு பவர்ஃபுல் டெமான்ஸ்ட்ரேஷன் தான் ஆப்ரேஷன் சிந்தூர். மூணாவது, பாகிஸ்தானுடைய இராணுவம் வேறு, பயங்கரவாதிகள் வேறு, ஸ்டேட் ஆக்டர் வேறு, நான் ஸ்டேட் ஆக்டர் வேறு அப்படின்ற அந்த பாயிண்ட்டையும் உடச்சாச்சு. இனி இந்தியாவுடைய ஆப்ரேஷன் டூ பாயிண்ட் ஓவில் எழுதி வச்சுக்கோங்க, பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதிகள் கொல்லப்படுவாங்க. ஏன்னா இவங்களும் பயங்கரவாதிகள் தான், இவங்க வேறு அவங்க வேறு. ஒருத்தன் யூனிஃபார்ம் போட்டிருக்கான், இன்னொருத்தன் யூனிஃபார்ம் போடல, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸே தவிர எல்லாருமே ஒன்று தான். இப்போ இந்த இடத்துல பாலக்கோட் ஸ்ட்ரைக் அப்போ நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்ம வெறும் பயங்கரவாதிகளை மட்டும்தான் குறி வச்சுருந்தோம். சிந்து நதி போயிட்டு தான் இருந்துச்சு, இந்தியா வீசா கொடுத்துட்டு தான் இருந்தாங்க, எந்த விதமான இதுவும் இல்லை. இப்போ அதிலேருந்து ஒரு மேஜரான ஷிஃப்ட்டை வந்து இப்போ நம்ம கிளியர் கட்டாக பார்க்குறோம். ஸோ வாட்டர் டெரரிசம் லிங்க், தண்ணீர் வேணும்னா பயங்கரவாதம் நிற்கணும், தண்ணீரும் பயங்கரவாதமும் சேர்ந்து பயணிக்க முடியாது அப்படின்றதான் இப்போ இருக்க கொடுத்துருக்கக்கூடிய மெ மெசேஜ். இப்போது இந்தியாவுடைய அறுபத்தைந்து வரலா வரலாறு வரலாறுல அந்த ஒப்பந்தம் போடப்பட்டு அறுபத்தஞ்சு வருஷத்தில் பல யுத்தங்கள் நடந்திருக்கு. எந்த சமயத்துலையுமே நம்ம வந்து சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தினது கிடையாது, இப்போ நிறுத்தியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து பர்மனன்ட் கோர்ட் ஆஃப் ஆர்ட் ஆர்பிட்ரேஷனில் இதில் போகிறாங்க. இப்போது அந்த டிசம்பர் மாதம் அந்த பர்மனன்ட் கோர்ட் ஆஃப் ஆர்பிட்ரேஷன் பிசிஓடைய தீர்ப்பு வந்திருக்கு. It was not open to India to suspend proceedings unilaterally. India அந்த மாதிரி தனியாக தன்னிச்சையாக முடிவு எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இதை வந்து சர்வதேச ஆர்பிட்ரேஷன், ஐநா சபை இதெல்லாம் யாரும் மதிக்கிறது கிடையாது, நம்மளும் மதிக்க போகிறது கிடையாது. இந்தியா கிளியராக சொல்லிட்டாங்க, இது இல்லீகல் அண்ட் வாய்டு, உங்களுக்கு இதில் தலையிடுறதுக்கான எந்த அதிகாரமும் கிடையாது அப்படின்ட்டு. இப்போது பாகிஸ்தானுடைய டேம்ஸை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்களுடைய நீர்த்தேக்கம் அப்படின்றது முப்பது நாள், அதிகபட்சமாக ஒரு மாதத்துக்கு உண்டான தண்ணீரை தான் பாகிஸ்தான் வந்து தேக்கி வைக்க முடியும். இப்போ அவசர அவசரமாக ஒரு டேமை சைனா கட்டி கொடுத்துட்ருக்காங்க. அப்படி பார்த்தா கூட ஒரு ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் கிடைக்குமே ஒழிய அதை தாண்டி அவங்கக்கிட்ட கிடையாது. இப்போ இந்த இடத்துல அந்த ட்ரீட்டியில் என்ன எழுதியிருக்குன்னா, ஆன் குட்வில், ஒரு நல்லிணக்கத்தின் பேரில் பயங்கரவாதத்தை நீ உள்ளே கொண்டு வரும்போது நீ நான் எதிரிகளை தவிர நன் நண்பர்கள் கிடையாது. ஸோ நண்பர்கள்கிட்ட தான் நீங்கள் தண்ணீரை பகிர முடியுமே தவிர எதிரிகள்கிட்ட கிடையாது. ஸோ அந்த இடத்துல கிளியர் கட்டாக நம்ம வந்து ஒரு ஷாக்கை வந்து கொடுத்துருக்கோம். இப்போ பஞ்சாபில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள், அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட பேசும்போது அவங்க கிரவுண்டில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, செனாப் ரிவர் அப்படின்றது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாபில் கிட்டத்தட்ட அது அது ட்ரை ஆகிருக்கு. இது வரைக்கும் அவங்க பார்த்ததே கிடையாது. டேம் கேட்டெல்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. க்ளோஸ் பண்ண பிறகு இந்தியா வந்து செடிமெண்ட்டை ரிலீஸ் பண்ணுறோம். இந்த வண்டல் டேமில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த வண்டல் மண் அதை வந்து ஒரு தடவை க்ளீனிங்காக வெளியில் விடுவாங்க. இந்த லோயர் கேட்ஸை திறப்பாங்க. கம்ப்ளீட்டாக அது வந்து ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்துருக்கு பாகிஸ்தானுக்கு இந்த பருவமழைக்கு பிறகு.
இப்போது எந்த இடத்துலையுமே இந்தியா தண்ணீரை நிறுத்தி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தண்ணீரோடைய டேட்டா நான் எப்போ டேம் திறக்க போகிறேன் நான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன். ஸோ அப்போ உன்னால் வாட்டர் ப ப்ரோக்ராமிங் பண்ண முடியாது, விவசாயத்துக்கான பாசன நீரை வந்து நீ பிளான் பண்ண முடியாது. ரெண்டாவது, நான் எப்போ வேணாலும் தண்ணீரை அதிகமாக விடுவேன், அப்போது உன்னால் நீரை தேக்கி வைக்க முடியாது, உன் டேம்லேருந்து அது கடலுக்கு தான் போய் சேரும். சில டைம் தண்ணீரை தேக்கி வைப்பேன் சில நாட்களுக்கு, அப்போ உன் டேம்லேருந்து நீ தண்ணீரை ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஸ்லட்ஜை நம்ம வெளியில் விடுவோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய அணைகளை இந்தியா வச்சு இந்த அளவுக்கு இவங்களை வந்து பாதிக்க வைக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிரிட்டிக்கல் அக்ரிகல்ச்சர் சீசன் இப்போ வரப்போகுது, ஜனவரிக்கு அப்புறம் திரும்ப பயிருக்கு போவாங்க. இப்போ இந்த இடத்துல பாகிஸ்தானுடைய அக்ரிகல்ச்சர் செக்டர் அப்படின்றது எண்பது சதவீதம் அவங்களுடைய விவசாயம் அப்படின்றது இந்த நீர் பாசனத்தை நம்பி தான் இருக்குது. பாகிஸ்தானுடைய ஜிடிபியில் இந்த ஒரு நானூற்றி நானூற்றம்பது பில்லியன் ஜிடிபியில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம் அப்படின்றது இந்த விவசாய வருமானத்துல தான் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பாகிஸ்தானோட இருபத்தஞ்சு கோடி மக்கள் தொகையில் அறுபத்தஞ்சு சதவீத மக்கள் வந்து விவசாயத்தை தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போது ஒரு ரெண்டு பர்சன்ட் ஜிடிபி பாதிச்சுது அப்படின்னா பாகிஸ்தான் வந்து இப்போ எங்கெங்கெல்லாம் போய் பிச்சை எடுக்கணுமோ இதுக்கு மேலே போய் செவ்வாய் கிரகத்தில் தான் போய் பிச்சை எடுக்கணும். ஏன்னா இங்கே இதுக்கு மேலே நாடுகள் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு இடத்துல இருக்குது. இதை தவிர பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சிந்து மாகாணம், அந்த குறிப்பாக லாகூர் போன்ற இடங்கள், இது எல்லாத்துலேயுமே கராச்சி போன்ற இடங்கள் எல்லாத்துக்குமே குடிதண்ணீருடைய நீராதாரமே இந்த சிந்து நதி தான். இப்போது இது சிம்பாலிக்காக போனதுலேருந்து கிளியர் கட்டான ஒரு ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு எஃபெக்டை இந்தியா கொடுத்துருக்கு. இது நிறையா பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, இல்லைங்க அது எப்படிங்க அவங்க மாநாட்டு மக்களுங்க, அது என்னதான் இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது, நல்ல எண்ணம் தான், அவங்க நல்ல எண்ணம் புரியுது, விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது, பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது. பட் நம்ம இது நாள் வரைக்கும் எண்பதாயிரத்துக்கும் அதிகமான மக்களை உயிரிழந்திருக்கிறோம், தியாகம் செஞ்சுருக்கிறோம். நம்ம தினம் தினம் நம்ம வீரர்கள் அங்கே இந்த எல்லையில் இந்த பிரச்சனையை பார்த்துட்டு இருக்காங்க. தினம் தினம் நம்ம வீரர்கள் உயிர் தியாகம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ ஜிடிபி இம்பேக்ட்டு, எவ்வளோ பேர் இதுக்காக கஷ்டப்படுறாங்க. இந்த இருபத்தி ஆறு பேர் இறந்து போனாங்க. உங்கள் ஃபேமிலியில் யார்கிட்டயா நீங்கள் பேசி பாருங்கள், நான் சொல்ல வர வழி என்னன்றது புரியும். இந்த மிருகங்களுக்கு இந்த மொழி மட்டும்தான் புரியும். அதை தான் இப்போ இந்தியா வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போது பாகிஸ்தானோடைய டைலமா என்ன? நான்கு முக்கியமான கிரைசிஸ் இருக்குது, நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் செக்யூரிட்டி. நீரின்றி அமையாத உலகம்னு சொல்லுவாங்க. தண்ணீர் இல்லாட்டி நீ அணுவாயத்தை வச்சு ஒன்றும் கிழிக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ஸோ மிகப்பெரிய பஞ்சத்தில் வரக்கூடிய ஒரு பஞ்சம் வரக்கூடிய ஒரு இடத்துல பாகிஸ்தான் இருக்குது. ஏன்னா ஒரு வாரம் இந்த அனாலிசிஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸ் எனக்கு சொன்னது, ஒரு வாரம் இந்தியா தண்ணீரை தடுத்தாலும் சரி, இல்லை தண்ணீரை அதிகமாக ரிலீஸ் பண்ணாலும் சரி, இவங்களுடைய ப்ரீ ஹார்வெஸ்ட் சீசனில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் மற்றும் சிந்த் ப்ராவின்ஸில் ஆயிரம் லட்சக்கணக்கான ஹெக்டேர் பயிர் வந்து நாசமாக போகும் ஒரே ஒரு வாரம் இந்தியா அதை செஞ்சால் மட்டும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய பவர் அறுபது பர்சன்ட் ஹைட்ரோ பவர் இந்த நதிகளில் தான் இருக்குது. மின்சார உற்பத்தி மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படும். பாகிஸ்தான் ஒரு காலத்தில் சர்ப்ளஸாக இருந்துச்சு, எல்லாத்தையுமே நம்ம பார்ட்டிஷன் அப்போ தூக்கி கொடுத்த போது இந்த நாட்டுக்கு இன்றைக்கி ஃபுட்டுக்கு வெளியிலேருந்து வரக்கூடியதாக இருக்குது. இதில் இவங்க வந்து பங்களாதேஷுக்கு வேறு அரிசி கொடுக்குறேன்னு வேறு சொல்லியிருந்தாங்க. மிகப்பெரிய உணவு தட்டுப்பாடு அப்படின்றது ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உள்ள ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது. கர்நாடகா தமிழ்நாடு பாலிடிக்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ஸ்ட்ரீம் டவுன் ஸ்ட்ரீம். பஞ்சாப் வந்து அப்ஸ்ட்ரீமில் இருக்குது, சிந்து வந்து டவுன் ஸ்ட்ரீமில் இருக்குது. நல்லா கவனிங்க, பஞ்சாப் மேலே இருக்குது, சிந்து வந்து கீழே இருக்குது. இப்போ இந்த நதிகளுடைய இவங்களுடைய அரசியல் இந்த நாட்டை ஆட்டி வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாபிகள் தான். அவங்களுக்கு தான் அந்த நீர் தேவை. ஷார்ட்டேஜ் ஆச்சுன்னா அந்த நீர் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் போகும், டவுன் ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடிய சிந்துக்கு போகாது. இது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஃப்ராக்சரை உண்டு பண்ணிடும். ஏன்னா புலாவல் பூட்டோட பார்ட்டி முழுக்க சிந்து சேர்ந்தது, மரியம் நவாஸோட பார்ட்டி பார்த்தீங்கன்னா பஞ்சாபை சேர்ந்தது. இவங்க ஒன்றுக்குள்ளே ஒன்று மோதிக்கிட்டு இது ஒரு பெரிய ஒரு இன்டர்னல் இஷ்யூவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எக்கலாஜிக்கல் த்ரெட் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இது ஒரு டீட்டெயில்டான அறிக்கை. இந்த அறிக்கையின்படி, இந்த ஒரு டீட்டெயிலான ஆய்வு, இந்த ஆய்வுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சம்மரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, Pakistan's water security is increasingly at the mercy of India's decision. பாகிஸ்தானோடைய நீர் மேலாண்மை, நீர் உத்தரவாதம் அப்படின்றது இந்தியாவோடைய கருணையில் தான் இருக்குது. இந்தியா நினச்சா அங்கே சரியாக நடக்கும், இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது ஜூன் ஆகஸ்ட் ப்ரீ மான்சூன் பீரியடில் பயிர்களுக்கு தண்ணீர் தேவை. இயற்கையாக தண்ணீர் கிடைக்காது, ஏன்னா இப்போ பருவமழை வந்த பிறகு தான் இயற்கையாக கிடைக்கும். இந்த நேரத்தில் மூணு நாள் இந்தியா தண்ணியை நிறுத்தி வச்சாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு நூறு மில்லியன் டாலர். மூணு நாள் தண்ணீர், அதாவது ஒரு நாள் தண்ணீரை இயக்கி நிறுத்தி வச்சோம்னா முப்பத்தி மூணு மில்லியன் டாலர் அப்படின்றது அவங்களுக்கு லாஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாங் டேர்மாக இந்தியாவுடைய லார்ஜ் ரிசர்வாயர், நாலு முக்கியமான ரிசர்வாயர்ஸ் இருக்குது, நம்மளுடைய டேம்ஸ் இருக்குது, பாக்ரானங்கல், சட்லேஜ் மற்றும் ரவி. இந்த இடங்களில் கெப்பாசிட்டியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். பாகிஸ்தான் அவங்களுடைய நீர்த்தேக்கத்தை எதுவுமே பண்ணலை. இது தவிர தாலிபான்கள் இந்தியா வந்துட்டு போன பிறகு ஆப்கானிஸ்தான்லேருந்து உள்ளே வரக்கூடிய குனார் ரிவர், அதாவது இண்டஸ் நதியோடைய ஒரு துணை நதி அந்த சைட்லேருந்து வருது, குனார் நதின்னு சொல்லுவாங்க. அந்த நதியில் அவங்க டேம் கட்டுறதுக்கான வேலைகளை முன்னெடுத்துட்டாங்க. அதுக்கான டெண்டரும் ஃப்ளோட் பண்ணப்பட்டிருக்கு. இந்திய நிறுவனங்கள் அந்த டேமை கட்டுறதுக்கான வேலையும் இப்போ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ரெண்டு சைடிலும் இவங்களுக்கு தண்ணீர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்குது. ஸோ தண்ணீர் இல்லாமல் இன்றைக்கி தண்ணீர் இது வந்து நம்ம இப்போ பார்த்தா புரியாது. இவங்க இப்போ பாகிஸ்தான்கிட்ட போய் ட்ரம்ப் மடியில் போய் உட்காரட்டும், சைனாவோட மடியில் போய் உட்காரட்டும், பிரச்சனையே கிடையாது. இது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டு. ரெண்டாவது, இந்த நாட்டை இவங்க காப்பாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கிறது, நாங்கள் புல்லு தின்னாலும் தின்னுவோம், ஆனால் அணு ஆயுதத்தை நாங்கள் தயாரிப்போம்னு சொல்லி இவங்க பேசினாங்க. இப்போ அணு ஆயுதம் அப்படின்றது பாகிஸ்தானோட air defence system zero, H Q nine work ஆகலை, அவங்களோட லை சிஸ்டம்ஸ் ஒர்க் ஆகலை, அவங்க ரேடார்ஸ் ஒர்க் ஆகலை. நேரடியாக கிரானா ஹில்ஸில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அணு ஆயுத கிடங்கியை இந்தியா தாக்குச்சு. ஸோ அணு ஆயுதம் அப்படின்றது இவங்களுக்கு இனி ஒரு ஆப்ஷனே கிடையாது. இப்போது ஜெனரல் பிஆர் குமார் அவர்கள் பேசும்போது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மிலிட்ரி பியூரோ பியூரோக்ராட்டிக் கண்டினியூட்டி அப்படின்றது போயிட்டுருக்கு, ஆனால் அணு ஆயுதத்தை அவங்களால பயனேப்படுத்த முடியாது அப்படின்ட்டு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்கனாமி, ஏற்கனவே அது படுபாதாளத்தில் தான் இருக்குது. ரெண்டு சதவீதம் ஜிடிபியில் அவங்க குரோ ஆகிட்டு இருக்காங்க. நானூறு பில்லியன் ஜிடிபி, அதுக்கு அதிகமான கடன். இப்போ இந்த இடத்துல அக்ரிகல்ச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா நாற்பது பர்சன்ட் ஈல்டு காலி, உணவு உற்பத்தி மட்டும் இல்லை பாதிக்கப்பட்டு இவங்க இம்போர்ட்டும் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எனர்ஜி அம் பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் அப்படின்றது மின்சார பற்றாக்குறை ஏற்படும். ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா மூணு பில்லியன் டாலர் இந்த அட்டாரி வாகா பார்டர் இருக்கக்கூடிய கேட்டு திறந்து ஒழுங்காக இருந்து இவங்க இந்தியாவோட நல்லா இருந்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்தியாவிலேருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் மட்டுமே பார்த்தீங்கன்னா பத்து பில்லியன் டாலர் கிட்ட. அடுத்தது இன்ஃப்ளேஷன் பன்னெண்டு பர்சன்ட் ப்ளஸ் ஃபுட் இன்ஃப்ளேஷன், நாடு சர்வே ஆக முடியாது. அக்ரிகல்ச்சரில் கிட்டத்தட்ட எட்டு கோடி மக்கள் வேலை இழக்கக்கூடிய அபாயமும் இருக்குது. ஸோ இதுதான் இப்போது பாகிஸ்தானுடைய நிலைமை. இந்த இடத்த தான் இப்போ இந்தியா முன்னெடுத்து போகுது. ஜெய்சங்கர் அந்த ஒரு சென்ட் ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது ஜஸ்ட் லைக் that கிடையாது. சிந்து நதியை கம்ப்ளீட்டாக நிறுத்துறதுக்கான வேலையை இப்போ எடுப்பாங்க. இப்போ சிந்து நதியை நிறுத்தினா என்ன பண்ண முடியும்? ஐநா எஸ்கலேஷன், ஐநா சபையை பூட்டி சாவி அங்கே யாரோ வச்சுக்கிட்டு இருக்காங்க, எதுவுமே ஆக போகிறது கிடையாது. P C A proceedings, permanent court of arbitration, அதில் இந்தியா மதிக்க போகிறது கிடையாது. வேர்ல்டு பேங்க் இன்டர்வீன் பண்ண சொல்கிறாங்க, அவங்களும் இதை பற்றி பெருசாக இருக்கல. கடைசியாக பாகிஸ்தான் சொல்கிறது, நாங்கள் ஆயுதங்களை வைத்து தாக்குவோம், நாங்கள் வந்து இந்த நீங்கள் டேம் கட்டினீங்கன்னா டேமை தாக்குவோம்னு சொல்லிட்டு டேமை தாக்குனாங்க அப்படின்னா நம்ம வேடிக்கை பார்த்து உட்காந்துருக்க மாட்டோம். நமக்கு டேமுக்கு உண்டான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்குது. அதையும் மீறி ஒரு வேளை தாக்குனா ஒரு முட்டாளுகளுக்கு புரிய வேண்டிய விஷயம், நீங்கள் டேமை தாக்கி இது பண்ணிங்கன்னா அதே தண்ணி உங்கள் டேமையே அடித்து சேர்த்து எடுத்துகிட்டு போயிடும். தண்ணி ஃப்ரீ ஃப்ளோவாக போச்சுன்னா உங்களால் விவசாயம் பண்ண முடியாது. இந்த முன்னெடுப்பை நம்ம என்றைக்கோ பண்ணியிருக்கணும். அட்லீஸ்ட் நம்ம எப்பயாவது பண்ணுறோம். இதில் தயவுதாச்சனை ஈவு இறக்கம்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தண்ணீர் அவங்க எடுத்துக்கிட்டு அதில் விளையக்கூடிய பொருள் எடுத்து அந்த ஜிகாதிகள் கொளுத்து போய் நம்ம மக்களை கொல்லுவாங்க. பாகிஸ்தானை இப்போ இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வச்சு சரியாக இருக்கிறதுக்கான வேலையை இந்தியா பண்ணிட்டாங்க. இதில் பிஓஜேக்கும் லிங்காக இருக்குது. அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.